வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம்.
ராமர் கோவில் முடிவடைந்து அதற்கு பிறகு அதை வைத்து மட்டும் பாஜக நகரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த காலகட்டத்தில் அதை தாண்டி பல மாநிலங்களிலும் இடி அப்படிங்கிற பாஜக தன்னுடைய அந்த அலையன்ஸ் பிரேக்கிங் அண்ட் மேக்கிங் விங்கை வந்து இறக்கி விட்டுருக்கிறாங்க. நம்ம அதில் குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா இப்போ ஜார்க்கண்டில் திரு ஹேமந்த் சோரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து கரெக்டாக ராஜினாமா கொடுத்துட்டு கைதாகி இருக்கிறார். ஏன்னா முதலமைச்சராக இருந்து கைது செய்யறது வேண்டான்னு அவர் நினச்சிருக்காரோ என்னன்னு தெரியல. அதற்கு பிறகு இப்போ ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் கவர்னர் எங்கே போனார்னு தெரியாத லெவலுக்கு இருந்து சம்பாய் சோரன் அவர்களை பதவியேற்க அழைத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் பத்து நாளில் உங்களுடைய மெஜாரிட்டியை ஃப்ளோருக்குள்ளே இது பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இந்த டெவலப்மெண்ட்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
மீண்டும் ஒரு ஜனநாயக படுகொலையை, அரசியல் சாசனத்தின் மீதான தாக்குதலை பாஜக நிகழ்த்தியிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு எலெக்டட் சீஃப் மினிஸ்டரை கைது செய்கிற அளவுக்கு போதுன்னா இதை ஐசோலேட்டடாக பார்க்கக்கூடாது. தொடர்ச்சியாக வந்து எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் எவ்வளோ உயரிய பதவிகளில் இருந்தாலும் அவர்கள் மீது அமலாக்கத்துறையை ஏவி விட்டு ஜனநாயகத்தை குத்துயிரும் கொலையுருமாய் ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு மீண்டும் ஒரு அவலத்தை அரங்கேற்றி இருக்கிறது. ஹேமந்த் சோரனுக்கு ஏற்கனவே சம்மன்ஸ் அனுப்பப்பட்டது, அவர் அப்பீர் ஆகலை. அவர் இந்தியா கூட்டணியில் முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறார். இது ஒன்று போதாதா அவர் வந்து இது பழிவாங்கும் நடவடிக்கையா அல்லது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை என்பதை புரிந்து கொள்வதற்கு? ஹேமந்த் குவம் சொரேன் குற்றமற்றவர் என்று நான் சொல்ல வரவில்லை நிச்சயமாக. ஆனால் பிஜேபி அரசின் பாரபட்சமான நடவடிக்கை இது அரசியல் நோக்கத்திற்காக செய்யப்படக்கூடிய ஒரு காரியம் என்பதை உங்களுக்கு நன்றாகவே நினைவில் வைக்கும். அஜித் பவார் என்ற ஒருவர் மகாராஷ்டிரா அரசியலில் இருக்கார். இந்தியா கூட்டணியோட முதல் கூட்டம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடந்த பிறகு, அப்போ பாரிஸில் இருந்த பாட்னாவில் நடந்தது, நிதிஷ்குமார் தான் நடத்தினார். அப்புறம் அவரே பிஜேபிக்கு போயிட்டார். அந்த சமயத்தில் முதல் இந்தியா கூட்டணியின் பெயர் வைக்காமல் எதிர்க்கட்சி கூட்டம் நடந்தபோது பிரான்ஸில் இருந்த மோடி இந்தியா திரும்பிய பிறகு ம மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் பேசும்போது பெயர் குறிப்பிடாமல் அஜித் பவாரை பற்றி சொன்னது, எழுபதாயிரம் கோடி கொள்ளடிச்சார், இன்றைக்கி அவரெல்லாம் வந்து ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். அவங்க கட்சியை சார்ந்த ஃபட்னாவிஸ், முன்னாள் மகாராஷ்டிரா முதலமைச்சர், இப்போ துணை முதலமைச்சர், இவர் வந்து விரைவில் ஃபட்னாவிஸ் வந்து ஆட்டுக்கல்ல மாவரைப்பார் ஜெயிலில் அப்படின்வார். இதை பேசி பத்து நாளுக்குள்ளே மோடி இதை பேசின பத்தாவது நாள் அவர் மா இதுலேருந்து சரத்பவார் கட்சி என்சிபிலேருந்து வெளியேறி தனியாக ஒரு முப்பது எம்எல்ஏ நாற்பது எம்எல்ஏ கூப்பிட்டு போய் பிஜேபி கூட்டணியில் ஐக்கியமாகி டெப்டி சிஎம் ஆகி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக ஆகிட்டார். நினைவில் கொள்ளுங்கள், இந்தியாவின் நம்பர் ஒன் மாநிலம் வந்து Maharashtra as far as finances are concerned.
அங்கே போய் அதில் வந்து இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அவங்க உருவாக்குறாங்கன்னா பிஜேபியோட அரசியல் எவ்வளவு கேடுகட்ட அரசியல்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி முகுல் ராய், அதே மாதிரி ஹேமந்த் பிஸ்வா சர்மா அசாம் முதலமைச்சர், அவரை பற்றி பிஜேபிக்காரர்கள் நட்டாவும் அமித்ஷாவும் பேசாத பேச்சு கிடையாது. பிஜேபி சேர்ந்தோன்னா எல்லா நடவடிக்கையும் அப்படியே ஆஃப் ஆகிடுச்சு. ஆகவே எவ்வளவு ஊழல் செய்திருந்தாலும் பிஜேபியில் சேர்ந்தால் அந்த வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து உங்களை க்ளீன் பண்ணி அனுப்பிடுவாங்க. எதிர்கட்சியில் இருந்தீங்கன்னா ஒரு சிறிய தவறுகளாக இருந்தாலும் உங்கள் மீது வந்து அமலாக்கத்துறையோட நடவடிக்கைகள் பாயும். முப்பத்தாறு லட்சம் ஒரு வீட்டில் எடுத்தாங்கன்றாங்க. இன்றைக்கி வந்து இப்போ ஒரு எம்பி தொகுதியில் நிற்கிறபோது அறுபதுலேருந்து எழுபது கோடி செலவு பண்ணுறோம். ஒரு ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு இருபத்தஞ்சி முப்பது கோடி செலவு பண்ணுறாங்கன்னும் போது முப்பத்தாறு லட்சன்றது வந்து எத்தகையது ஒரு தொகை, கைது நடவடிக்கைக்கு உரிய தொகை. நான் வந்து ஒரு ரூபா கூட சேர்த்துருந்தாலும் கைது தான். ஆனால் கைது செய்யப்படுறது சட்டப்படி கரெக்டு. ஆனால் நடைமுறை எப்படி இருக்குன்னா, நீங்கள் எழுபதாயிரம் கோடி கொள்ளாட்சாரு ஊழல் பண்ணாருன்னு இந்த நாட்டோட பிரதம மந்திரி வாயால் சொல்லப்பட்ட ஒரு நபரை நீங்கள் பத்தே நாளில் உங்கள் கூட்டணியில் சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க. ஆனால் அதே எதிர்கட்சிகள் வந்து முப்பத்தாறு லட்சம் தான் அதிகப்படியாக வட கணக்கில் வராத பணம்னாலும் அவரை சிட்டிங் சிஎம் அரெஸ்ட் பண்ணுறீங்க. சிட்டிங் சிஎம் அரெஸ்ட் பண்ணுறதெல்லாம் it's an assault on டெமோக்ரஸிங்க. ஊழலை ஒழிக்கிற பெரு வழின்னு இவர்கள் வந்து அதுக்கு வந்து முக முலாயம் முலாம் பூசிக்கலாம். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தின் முதலமைச்சரை, அதுவும் வந்து பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர், அரெஸ்ட் பண்ணுறதுன்றது வந்து இந்திய ஜனநாயகம் நிச்சயமாக சொல்லுவேன். அப்போசிஷன் முக்து பாரத், காங்கிரஸ் முக்து பாரத்னு மோடி சொல்வார். காங்கிரஸ் இல்லாத இந்தியான் அல்ல, எதிர்கட்சிகள் இல்லாத இந்தியாவை நோக்கி இன்று நாட்டை அழைத்து செல்கிறது மோடி அரசு. இந்த திருப்பணியில் அவர்களுக்கு உற்ற நண்பனாக, தோழனாக, துணைவனாக அமலாக்கத்துறை இருந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையுடன் பிஜேபிக்கு இருக்கக்கூடிய நெருக்கமான உறவு, ஒத்துழைப்பு, ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பார்த்தால் அநேகமாக எதிர்கட்சி முதலமைச்சர்கள் பெரும்பாலானவர்கள் பெரும்பாலானோர் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக சிறை சிறை கம்பிகளை சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருப்பார்கள் என்று தான் நான் யூகிக்கிறேன்.
என்ன இப்போ இந்த விஷயமே கூட நம்ம யூஸ்வலாக சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு சிட்டிங் எம்எல்ஏவோ எம்பியோ இல்லை இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஸ்பீக்கர்கிட்ட சொல்லணும்லாம் இருக்கும். அது இடிக்கு அதில் எக்ஸப்ஷன் இருக்கா?
They have to, இது நல்ல கேள்வி. அதாவது ஒரு சிட்டிங் எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ணணும்னா ஸ்பீக்கருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். I think இது இதுலேயும் minister, chief minister is a sitting M L A இப்போதைக்கு அவர் வந்து கன்விக்ட் ஆகலை.
chief M L A இப்போதைக்கு ஏன்னா ஒரு கன்விக்ட் ஆகலை
So obviously that's a procedure is ஸ்பீக்கருக்கு inform பண்ணணும். Not because is a chief minister but as an M L A.
M L A
இப்போ உதாரணத்துக்கு வந்து எம்எல்ஏவாக இல்லாமல் ஒருத்தர் ஆறு மாதம் சிஎம்மாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறார், எம்எல்ஏவா is yet to become M L A but a chief மினிஸ்டர்னா I think அப்போ வந்து சபாநாயகருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, கிரே ஏரியா. ஆனால் இவர் வந்து சிட்டிங் எம்எல்ஏ, ஸோ ஸ்பீக்கருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க, இன்ஃபார்ம் பண்ணி, inform not permission, not permission, inform.
permission
But யோசிச்சு பாருங்கள், அதாவது நம்ம அரசியலமைப்பு சாசனம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். கடந்த ஐநூறு ஆண்டுகளில் வந்த மிகச்சிறந்த உலக இலக்கியங்களில் ஒன்று இந்திய அரசியலமைப்பு சாசனம்னு என்னுடைய நண்பர் எழுத்தாளர் ஆழி செந்தில்நாதன் அடிக்கடி சொல்வார். அப்படி பார்க்கும்போது ஒரு சிட்டிங் சிஎம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்றது மைண்ட் பாக்லிங். கன்விக்ட் ஆகி போகிறது வேறு. இப்போ ஜெயலலிதா வந்து கன்விக்ட் ஆகி போனாங்க. பட் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அரெஸ்ட் எப்போங்க பண்ணுவீங்க? Jail is the exemption, bail is the rule. Arrest எப்போ பண்ணுவீங்க? நாட்டை விட்டு ஓடிடுவான், எவிடன்ஸை டேம்பர் பண்ணுவான் தான் பண்ணுவீங்க நீங்கள். நீ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கோர்ட்டில் அனுப்பு, எப்படி நீ அரெஸ்ட் பண்ணுவ? எவ்வளோ அயோக்கியத்தனம் இது! பச்சையாக தெரியுது இல்லைங்க. மோடி கவர்மெண்ட்டோட ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, மிக மிக மோசமான, மிக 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 இழிவான இதை கூட, தவறுகளை கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் செய்கிறது. கூச்ச நாச்சமே இல்லாமல் செய்கிறது. ஒரு சிட்டிங் சிஎம்மை நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்புறீங்கன்னா அது என்ன மெசேஜ் அந்த மக்களுக்கு கொடுக்கும்? நீ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணு, கோர்ட்டுக்கு போட்டோம், இல்லை the court decide. நீ பண்ண முடியாது உன்னால். உன் நோக்கம், ஏன்னா அது ப்ராசஸ் இழுக்கும் உனக்கு. இப்போ அசம்பிளி பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்குள்ளே இந்தியா கூட்டணியை உடைக்கணும். நல்லா கவனிங்க, பீகார்லேருந்து பிரித்து போன மாநிலம் தான் ஜார்க்கண்ட். ரெண்டாயிரத்தில் பீகாரை குறி வச்சு நிதிஷை இந்த பக்கம் இழுத்துட்டாங்க. நிதிஷை வந்து இடியால் அரெஸ்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி சார்ஜஸ் எதுவும் அவர் மேலே இல்லை. நிதிஷை வேறு மாதிரி போட்டு பண்ணாங்க. நிதிஷுக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளே இவங்க பண்ண தவறுகளும் அவர் அந்த பக்கம் போக காரணமாச்சு. பீகாரில் வந்து நாற்பது சீட்டு நினைக்கிறேன், நாற்பது.
நாற்பது.
ஜார்க்கண்டில் பன்னெண்டு பதிமூணு. பீகார்லேருந்து பிரிஞ்சு போன மாநிலம். ஸோ ஈஸ்ட் இந்தியாவை இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. அடுத்த குறி அரவிந்த் கெஜ்ரிவால். பிப்ரவரி மாத இறுதிக்குள் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவார் அமலாக்கத்துறையால் என்பதுதான் டெல்லி பவர் காரிடார்ஸில் இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம். இந்திய ஜனநாயகம் சவக்குழியை நோக்கி போகிறது என்பதற்கு இதை விட வேறு உதாரணங்கள் தேவையில்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ அமலாக்கத்துறை இது சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா, நம்ம இந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை பீகாரில் ஆட்சி மாறுகிறது. ஐந்து மணி நேரத்திற்குள் அவர் அதுக்குள்ளே இன்னொரு கூட்டணியை கொண்டு போய் எங்களோட இது அதுதான் கொடுத்து ஆட்சியை மாற்றிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரை ஃப்ளோரில் நீங்கள் இந்த இத்தனை நாட்களுக்குள்ளே உங்களுடைய மெஜாரிட்டியை நிரூபிக்கணும் அப்படின்னுட்டு எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல. பட் இங்கே அது more than twenty four hours ஆகி தான் பதவியேற்பு அப்படிங்கிறதும், திரும்ப திரும்ப அவருக்கு நினைவூட்டல் கடிதமெல்லாம் இவங்க கொடுத்து இன்சிஸ்ட் பண்ண பிறகு தான் கவர்னர் கூப்பிடுகிறார். பத்து நாளைக்குள்ள ஃப்ளோரில் நீங்கள் மெஜாரிட்டி மார்க்கை ப்ரூவ் பண்ணணும்னு வேற சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதுவே ரெண்டு ஸ்டேட்டில் ரெண்டு விஷயங்கள், ஆனால் அன்யூஷுவலாக இல்லை ஒரு இடத்துல இல்லை இல்லை
அது அப்படி தான் நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாருக்கு வந்து அஞ்சு மணி நேரத்துலேயே கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அது தப்பு இல்லை, அது correct. Numbers are with them, மாற்று கருத்துக்கு இடமில்லை. இவர் விஷயத்தில் நீங்கள் இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரம் கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டே இல்லாமல் அங்கே இருந்திருக்கு.
அன்யூஷுவல் இது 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 வந்து இவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பது வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுருக்காங்கன்றதுக்கு இதுவே சரியான உதாரணம். இந்த பத்து நாள் டைமில் தப்பு கிடையாது, அது யூஸ்வலாக பண்ணுறது. வழக்கமாக ரெண்டு நாள் மூணு நாளில் பண்ணுவாங்க. Ten days time is reasonable. ஏன்னா அங்கே வந்து எண்பத்தோரு எம்எல்ஏ மொத்தம், எயிட்டி ஒன் அசம் மெம்பர் அசம்பிளி, சின்ன ஸ்டேட் அது. அங்கே இவங்க அலைன்ஸ்க்கு நாற்பத்தொம்போது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாற்பத்தி மூணு பேர் தான் கையெழுத்து போட்டிருக்கோம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் கவர்னர் இவங்களை அழைக்காமல் சொரேன் அழைக்காமல் இருந்தது காரணமே அங்கே ஆயாராம் காயாராம் பண்ணி உடைக்கணும்னு பார்த்தானுங்க. அது முடியல. உடைக்கிறதுனா என்ன பண்ணுவானுங்க கேட்டிங்கன்னா, உடைக்க முடியாது, புது டெக்னிக் இருக்குல்ல, ரிசைன் பண்ண வைப்பானுங்க. ரிசைன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எண்பத்தொன்னில் பத்து பேர் ரிசைன் பண்ணால் எழுபத்தொன்று, எழுபத்தொன்னில் வந்து மேஜிக் மார்க் வந்து முப்பத்தாறு ஜெயிச்சிடலான்னு பார்த்துருக்கானுங்க. ஆனால் நல்ல வேலையாக அது முடியல. இத்தனைக்கும் ரெண்டு ப பஸ் ரெண்டு பஸ்ஸில் போய் எம்எல்ஏஸை பரேடு பண்ணுறதுக்கு கவர்னர் ஹவுஸுக்கு கூப்பிட்டு போய் ராஜ்பவன் முன்னால் ரெண்டு பஸ்ஸில் ரெண்டு பஸ்ஸில் எம்எல்ஏஸ் அழைச்சிட்டு போயிருக்காங்க. போய் அங்கே முன்னால் கவர்னர் முன்னால் பரேடு பண்ணுறது ரெடியாக இருந்திருக்காங்க. கவர்னர் பார்க்க மறுத்துட்டார். இப்போ நேற்றைக்கு அழைப்பு வந்திருக்குது. I think இப்போ பதவி ஏற்றுக்கிட்டு இருக்கார். அந்த அந்த நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பன்னெண்டே கால் மணிக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். அங்கே ஜார்க்கண்டில் ராஞ்சியில் ராஜ்பவனில் புதிய முதலமைச்சரின் பதவியேற்பு விழா நடந்து கொண்டிருக்கிறது. மோடி அரசு ராட்சச தன்மையுடன் ஜனநாயகத்தை கொதறி கொண்டிருக்கிறது. நிச்சயம் வந்து இது இந்திய ஜனநாயகத்தை கண்டிப்பாக வந்து சுடுகாட்டுக்கு தான் அழைத்து செல்லும். ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்லாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறீங்கன்றது, சி மறுபடியும் சொல்கிறேன், ஜுடிஷியல் வெர்டிக்டில் போனான்னா வேறு, விசாரணை அமைப்புகளை கைது பண்ணுறதுன்றது, கைது எப்போங்க பண்ணுவீங்க? அவன் நாட்டை விட்டு தப்பிச்சானா தான் பண்ணுவீங்க, டேம்பர் பண்ணானா பண்ணுவீங்க. இதில் எவிடன்ஸ் எல்லாம் டாக்குமெண்ட்ரி நேச்சருங்க. எதுக்குடா கைது பண்ணுறீங்க? அப்போ அமலாக்கத்துறை ஒரு எந்த it has become a law unto itself, ஒரு வெறிபிடித்த மிருகமாக மாறிவிட்டது. எஜமான யார் மேலே ஏவி விடுறானோ அவனை போய் அதை கடித்து கொதறும். இவனுக்கு ஹிட்லருக்கு கஸ்டப்போன்னு ஒரு உளவுத்துறை அமைப்பு இருந்தது. அவன் வந்து யாரை வேணால் என்ன வேணால் பண்ணுவான். ஜெர்மன் இராணுவ அதிகாரிகளையும் அவன் தூக்கிட்டு போயிடுவான் திடீர்னு. ஸ்வீப்பிங் பவர்ஸ், சர்வாதிகாரிகளின் இலக்கணம் ஸ்வீப்பிங் பவர்ஸ், வானளவு அதிகாரம் கொண்ட எந்த ரூல்ஸும் அப்ளை ஆகாத இந்த மாதிரியான ஒரு அமைப்பை வச்சுருப்பாங்க. இத்தகைய அமைப்பு நீங்கள் அதர்வே ரவுண்டு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு எந்த செட்டப்லேயாவது இருக்குன்னா அங்கே சர்வாதிகாரம் நிகழுதுன்னு அர்த்தம். எல்லா சர்வாதிகாரிகளும் இந்த மாதிரி ஒரு அமைப்பை வச்சுருப்பாங்க. எந்த நியாய தர்மத்துக்கும் கட்டுப்படாத கஸ்டப்போ மாதிரி அமலாக்கத்துறை மாதிரி ஒரு அமைப்பை.
எக்ஸிஸ்டிங் கான்ஸ்டியூஷனல் இதுக்கு தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் பாடியை கிரியேட் பண்ணுவாங்க.
Exactly exist absolutely you are right. அதாவது வந்து அழகாக சொன்னீங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க. எக்ஸிஸ்டிங் கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டுக்கு எதிராக அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே அடங்காமல் there they will be a law to themselves, no rules will apply to them.
சட்டங்கள் அற மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்களோ இயற்கை கடவுள் நம்பிக்கை இருந்துன்னா சொல்லணும்ல, நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன், அது ரெண்டுமே அவங்களுக்கு அப்ளை ஆகாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு நாட்டில் இருக்குன்னா அங்கே சர்வாதிகாரம் இருக்குன்னு அர்த்தம். சர்வாதிகாரிகள் இருக்காங்கன்னா அங்கே இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். Both ways. இத்தகைய அமைப்பு ஒரு நாட்டில் நிலவுதுன்னா அங்கே கண்டிப்பாக ஜனநாயகம் இல்லைன்னு அர்த்தம். இதே இடி மன்மோகன் சிங் காலத்தில் எப்படி இருந்தது? சி இடின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்து money laundering is a very big problem. சர்வதேச சமூகத்துக்கு இந்தியா கொடுத்த வாக்குறுதிகளின்படி தீவிரவாதம், போதைப்பொருள் கடத்தல் இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக நமக்கு மணி லாண்டரிங் ஆக்ட் வேணும். ஆனால் அதை இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? எங்கேயோ ஒருத்தன் ஏதோ பத்து கோழி திருட்டான்னா கூட இவனுக்கு பிடிக்காதவனா அவனை கொண்டு போய் எங்கெல்லாம் வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்கோ அங்கெல்லாம் நான் நுழைய வேண்டாம். அது அளவுகோல் கிடையாது.
ஷெட்யூல்டு அஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டு
ஷெட்யூல்டு ஷெட்யூல் அஃபென்ஸ்னு எது போய் நீ பண்ண முடியும்? ஒரு மந்திரி லஞ்சம் வாங்குறான், லஞ்சம் வாங்குறது தப்பு தான். ஆனால் எல்லா மந்திரியும் தான் லஞ்சம் வாங்குறான். டிவிஎஸ்சி அவன் மேலே கேஸ் போடுறான்னா அந்த எஃப்ஐஆரை வச்சுட்டு நீ உள்ளே போகிற, அது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ இந்த நீங்கள் இடி வந்து நம்ம இந்த வெளியாக இந்த பெரிய தலைவர்கள் மேலே இருக்க கேஸுகளை தான் பார்க்குறோம். நிறைய குட்டி குட்டி கேஸ் இருக்கும் இடி கிட்ட. இப்போ இந்த திண்டுக்கல்ல டாக்டர் மாட்டினார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேசஸ் இருக்கும். அவன் அந்த டாக்டர் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் திமுக கவர்மெண்ட்டில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு எடப்பாடி பீரியடில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டிவிஎஸ்சி கேஸை போடுறான். செக் பீரியட் வந்து டிஎம்கே பீரியடு.
ஆறு பதினொன்று
ஆமாம், ஆறு ப ஆறு டு பதினொன்று கலைஞர் ஜெயலலிதா சொன்னாங்கல்ல மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டு, அது மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டு தான். அது ஜெயலலிதா சொன்னாலும் சொல்லாட்டியும் உனக்கு கிடையாது.
கேபினெட்டில் வேறு யாரும் இல்லை.
நீ நூற்றி பதினெட்டு இருந்தால் தான் மெஜாரிட்டி. நீ தொண்ணூத்தாறை வச்சுட்டு வெளியிலேருந்து ஆதரவு ஒன்று நீ அவனெல்லாம் உள்ளே சேர்த்து நடத்திருந்தீங்கன்னா அது கூட்டணி சர்க்கார். நீ அப்படி நடத்தலை. வெளியிலேருந்து அவன் முப்பத்தாறு காங்கிரஸும் பதினெட்டு பாமகவும் உதிரி கட்சிகளும் ஆதரவு கொடுத்து நீ நடத்தின தொண்ணூத்தாறு சீட்டை வச்சுக்கிட்டு அது மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டு தான். சொன்னால் கோபம் பொத்துக்கிட்டு வரும் இவங்களுக்கு திமுக காரர்களுக்கு. ஆனால் உண்மை அதுதான், ஜெயலலிதா சொன்னாலும் சொல்லாட்டியும். அந்த கவர்மெண்ட்டில் வருமானத்துக்கு அதிகமாக இவர் டாக்டராக இருக்கும்போது சொத்து சேர்த்தார். யார் ஒரு டாக்டர் சொத்து சேர்த்தார்ன்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவன் கேஸ் போடுறான். அந்த கேஸை எஃப்ஐஆர் இருக்கும்போது இவங்க தான் மோப்பம் முடிச்சுட்டே போகிறான் இடி. இந்த எஃப்ஐஆர் மாட்டுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இடி எதுலேயே மாட்டுவானு ட்ராப் கேஸ் போடுறாங்க, மாட்டிக்கினான். ஸோ இந்த மாதிரி நிறையா கேஸ் இருக்குது. குட்டி குட்டி கேஸில் காசு வாங்கிட்டு தான் இவனுங்க செட்டில் பண்ணுறது. அஞ்சு கோடி ஆறு கோடின்னு இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஜெயிலுக்கு போ, அது போட ஒரு கோடியை கூட முடிச்சிடலாம் மேட்ருன்னு இப்படி இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கானுங்க இவனுங்க வந்து. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது சென்ட்ரல் ஏஜென்சிஸ் வந்து வழக்கமாக லஞ்சம் வாங்கிட்டு கேஸை முடிக்கிறான்னு அதை வந்து நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், அதை வந்து ஒன்றும் தலை போகிற குத்தம் குத்தம் கிடையாது. இப்போ ஐடி டிபார்ட்மெண்ட்டு எவ்வளோ கேஸை லஞ்சம் வாங்கிட்டு முடிக்கிறான். நிறைய பேருக்கு ஐடி ப்ராப்ளம் வரும், உங்களுக்கு தெரியும். காசு இருக்கவனுக்கு, பணம் இருக்கவனுக்கு. நமக்கெல்லாம் வருமானமே ப்ராப்ளம், அவனுக்கு வருமான வரி ப்ராப்ளம். இப்போ people like us we all got income problem. அவனுக்கெல்லாம் இன்கம் it self, அதாவது அவனுக்கெல்லாம் இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம், நமக்கெல்லாம் இன்கம் it self problem. வருமான வரித்துறை உள்ளே போவோம். போகும்போது என்ன பண்ணுவான், அதை ச சரி பண்ணுறதுக்கு காசு கொடுத்து செட்டில் ஆகும். இது காலாகாலமாக நடக்கிற விஷயம்.
ஆனால் நீ வந்து ஒரு அமைப்பை வந்து வெப்பனைஸ் பண்ணி வைக்கிறல்ல, எதிர்கட்சிகள் மீது மட்டுமே இதை நீங்கள் வந்து எந்த கேஸுமே இவ இடி போகலான்னு ரெண்டாயிரத்தி பதினேழில் சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப பேருக்கு தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு புக்கு எழுதுறீங்க, அந்த புக்குக்கு வந்து பெரிய புக்கு எழுதுறீங்க, அந்த புக்குக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் ராயல்ட்டி வருது. உங்களை கேட்காம அந்த புக்கை நான் போட்டு நான் தனியாக ஒரு நான் ஒரு ப ஐம்பது லட்சம் சம்பாதிச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இடி வருமா? ஏன்னா காப்பிரைட் வயலேஷனில் கூட இடி வரலான்றான். அதே மாதிரி வந்து வைல்டு லைஃப் இதில் அந்த ரெண்டு விவசாயிகள் மேலே போட்டாங்க பார்த்தீங்களா, ரெண்டு வ பஞ்சப்பராதியாக இருக்க விவசாயிகள் மேலே. ஆக்சுவலாக இடி சட்டப்படி அதை செய்யலாம் அவன். அதான் கொடுமை. அந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தான் சுப்ரீம் கோர்ட்டில் போனப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேலே இல்லை இல்லை அது சட்டம் செல்லுபடி ஆகும்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு மூணு ஜட்ஜும் ஓடிட்டான். இப்போ அதில் வந்து அதுக்கு எதிராக கேட்டு நான் விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கான், டேட் ஃபிக்ஸ் ஆகல. ஆக்சுவலாக அந்த சேலத்தில் ரெண்டு விவசாயிகள் மேலே போட்ட கேஸு சட்டப்படி பார்த்தீங்கன்னா அது ஈடிக்கு அதிகாரம் இருக்குது. அது எவ்வளோ கொடுமையான சட்டம் அது. பட் ஸ்டாச்சுவில் இருக்க வரைக்கும் அது மிஸ்யூஸ் பண்ணப்பட தான் செய்யும். ஆகவே இந்த மாதிரி இருக்கும்போது பொலிட்டிக்கல் ஆப்போனன்ட்ஸை கை வைக்கிறது, எழுபதாயிரம் கோடி கொள்ளையடிச்சான்னு அஜித் பவாரை பற்றி மோடியே பேசுகிறாருங்க நேம் பண்ணாமல். எழுபதாயிரம் கோடிங்க. அந்த இரிகேஷன் ஸ்கேம்ன்றது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலேருந்து நடந்தது. பேசின பத்தாம் நாளும் ஓடி போட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன் நீங்கள். இல்லாட்டி நேரம் ஹேமந்த் சோரன் கதை தான் அஜித் பவார் இருக்கும். அஜித் பவார் உள்ளே போயிருப்பார்.
சரத்பவார் கூட இன்னொரு பத்து பேர் இருந்திருப்பாங்க.
ஸோ அவன் அவ்வளோதான். அந்த அந்த சட்டத்தை எந்த அளவுக்கு இந்த கவர்மெண்ட் மிஸ்யூஸ் பண்ணுது. கஸ்டப்போ வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவான், தூக்கின்னு போய் ஆளை போட்டுருவான். இப்போ அது முடியாதுன்றதுனால சட்டத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த சட்டம் செல்லுபடியாகும்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட்டு மிகப்பெரிய பிழையை செய்திருக்கிறது. அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்களுக்கு எதிரான எந்த சட்டத்தை எந்த அரசுகள் இயற்றினாலும் அதை ரத்து செய்ய வேண்டியதுதான் உச்சநீதிமன்றத்தின் கடமை. ஆனால் அவங்க செய்யலை அது.
பார்ப்போம் சார், இன்றைக்கு அமலாக்கத்துறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் மீது ஏவி விடப்பட்டிருக்கிறது. மோடி சர்வ அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு இடப்பட்ட பணியை செய்கிறார்கள். இது வந்து தத்துவார்த்த ரீதியாகவே சமூகத்தில் எந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் லாங் ரன்னில் எய்துவதற்கு இந்த வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பல நுவான்சஸை அது லீகலாகவும் எந்த அளவுக்கு போகும், மக்களிடம் எப்படி இருக்கும் அப்படின்னு விளக்கியிருக்கிறீங்க. உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.